வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். விவசாயம், கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் GST குழும கூட்டத்தில் நிர்ணயிக்கப்படுவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாணவர்களால் சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். தமிழகத்தில் மின்சார பற்றாக்குறையை சமாளிக்க மின் உற்பத்தி திட்டங்களை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். மொழி வேறுபாடுகளை கடந்து மக்களை ஒருங்கிணைக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாரிஸில் நடைபெற்று வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சிமாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளின் மறுசீரமைப்பிற்கு இந்த தொழில்நுட்பம் பெரிதும் உதவுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் முன் எப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சியடைந்து வருவதாக அவர் கூறினார். பிரான்சுடன் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் பிரதமர் கூறினார். விவசாயம், கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் இந்த தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதில் செயற்கை நுண்ணறிவு முக்கிய பங்காற்றி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். அரசியலமைப்புச் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட GST council சரக்கு மற்றும் சேவை வரிக்கான பொருட்களின் வகைப்பாடுகள் மற்றும் வரி விகிதத்தை அமல்படுத்தி வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இது தொடர்பான எந்தவொரு மாற்றமும் GST council கூட்டத்தில் மட்டுமே முடிவு செய்யப்படுவதாக தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்களில் மாற்றங்கள் செய்வது குறித்து GST council கூட்டத்தில் விவாதிக்க மாநில நிதியமைச்சர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பெரும்பாலான பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி குறைக்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். பாதுகாப்பு, காப்பீடு, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு, தொலைத்தொடர்பு, விண்வெளி ஆகிய துறைகளில் அந்நிய நேரடி முதலீடுகளுக்கான கொள்கைகளில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய வர்த்தகத்துறை இணையமைச்சர் திரு ஜத்தின் பிரசாத்தா தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், வெளிப்படையான மற்றும் எளிமையான நடைமுறைகள் காரணமாக நாட்டின் அந்நிய நேரடி முதலீடு அதிகரித்து வருவதாக கூறினார். இதுவரை 90% அந்நிய நேரடி முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்புத் துறையில் 74% அளவிற்கு அந்நிய நேரடி முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜத்தின் பிரசாத்தா தெரிவித்தார்.
மாணவர்களால் மட்டுமே சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் அரசு பள்ளி நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஏணிப்படிகளாக இருந்த பள்ளியையும் ஆசிரியர்களையும் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று கூறினார். அரசு பள்ளிகளில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என்று திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி, தமிழக அரசின் திட்டங்களால் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சாதனைகளை படைத்து வருவதாக தெரிவித்தார். தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு மாநில அரசு பணி ஒதுக்கீடு செய்து வருவதாக திரு பொன்முடி கூறினார். தமிழக அரசின் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தில் முறைகேடுகள் எதுவும் நடைபெறவில்லை என்று மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இத்திட்டத்திற்கு தேவையான வேட்டி சேலைகள் தமிழகத்தில் உள்ள நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் இருந்து பெறப்படுவதாக தெரிவித்துள்ளார். தறியிலிருந்து பெறப்படும் வேட்டி சேலைகள் உரிய தர பரிசோதனைக்கு பிறகே கொள்முதல் செய்யப்படுவதாக அந்த அறிக்கையில் திரு ஆர். காந்தி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மின்சார பற்றாக்குறையை சமாளிக்க மின் உற்பத்தி திட்டங்களை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை காலத்தில் மின் தேவை அதிகரிக்கக்கூடும் என்பதால் அதற்கேற்ப மின்சார விநியோகத்தை சீராக வழங்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மின்சாரத்தை தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து வாங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தைப்பூசம் இன்று உலகெங்கிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தைப்பூச திருநாள் மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் ஆசியையும் வழங்கட்டும் என்று கூறியுள்ளார். முருகப்பெருமானின் அருள் நம் அனைவருக்கும் அறிவு, வளம், வலிமை ஆகியவற்றுடன் வழிகாட்டட்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் வேளாண் கடன் அட்டையின் உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி திரு ரமேஷ், இத்திட்டத்தின் மூலம் தனது விவசாயத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
ரமேஷ் என் பேரு, பெண்ணாத்தூர். நான் விவசாயிகளுக்கான பட்ஜெட் அறிவிக்கிறாரு. அந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மானியம் அதுக்கு முன்ன வந்து கிசான் கார்டுல 3 லட்ச ரூபாய் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் வந்து 5 லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காரு. இது முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய நலனையே சார்ந்து இருக்கின்ற அரசாங்கமா எங்களுக்கு இருக்குது. இந்த 5 லட்ச ரூபாய் அறிவிச்சதால 1 ஏக்கர் பயிர் வச்சிருந்த நிலம் இன்னைக்கு வந்து நாங்க 2 ஏக்கரா மருந்து வாங்கி பயிர் வைக்கிற அளவுக்கு நாங்க விவசாயத்தை முன்னேற்றி செல்றதுக்கான வழியை நம்ம மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதனால மாட்டு கடன், ஆடு மாடு இதெல்லாம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு இதுல இருக்காங்க இந்த கிசான் கார்டு மூலியமா. இதனால பாரத பிரதமருக்கு நாங்க நன்றி சொல்ல எங்க குடும்பமே கடமைப்பட்டிருக்கோம். எங்கள் மனமார்ந்த நன்றியை விவசாயிகள் சார்பா தெரிவிச்சுக்கிறோம்.
மாவட்டச் செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவி உயிரிழந்ததை அடுத்து அவரது குடும்பத்தினருக்கு 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரையில் 2 நாட்கள் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியை மாநில வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். ராமேஸ்வரத்தை அடுத்த மெய்யம்புளி பகுதியில் 7 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் கட்டுமானப் பணியை மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன் புதூர் பகுதியில் அமைந்துள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். இந்தியாவில் மின்சார ரயில் சேவை தொடங்கப்பட்டதன் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் சேலம் ரயில்வே கோட்டம் சார்பில் சிறப்பு பேரணி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட 1 டன் போதைப் பொருளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் இன்று ஒரு தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. டேராடூனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் தமிழகத்தின் பத்ரிநாத் லக்ஷ்மி இணை கர்நாடகாவின் நிக்கி சோகா சாதிக் இணையை நேர் செட்களில் வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றியது. ஆசிய கோப்பை பேட்மிண்டன் போட்டிகள் சீனாவில் இன்று தொடங்கியது. குவிங்டாவ் நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 12 அணிகள் பங்கேற்கின்றன. இதில் இந்தியாவின் லக்ஷயா சென், HS Prannoy, Malavika Bansod, Satwik Sairaj, Chirag Shetty, Treesa Jolly, Gayatri Gopichand, Ashwini Ponnappa, Tanisha Crasto ஆகியோர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயம், கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் GST குழும கூட்டத்தில் நிர்ணயிக்கப்படுவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாணவர்களால் சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார்.
தமிழகத்தில் மின்சார பற்றாக்குறையை சமாளிக்க மின் உற்பத்தி திட்டங்களை மாநில அரசு விரைவுபடுத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவில் தமிழகம் தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.